கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த வேளையில் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அனைவருக்கும் என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். உங்கள் மத்தியிலே ஒரு உண்மை சம்பவத்தை பகிர்ந்து கொள்ள அடிமை உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை வெளிப்பட்டது. நாகர்கோவில் கண்காடியா பள்ளியில். இதுவே இந்த தலைப்பு. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை வெளிப்பட்டது. அது எப்படி வெளிப்பட்டது என்றால், நாகர்கோவில் கண்காடியா பள்ளியிலே படிக்கின்ற ஒரு 7 பிள்ளைகளுக்கு, ஹாஸ்டலிலே தங்கி படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு ஏவுதலின் ஆவி, அந்த ஆவியை அந்த பிள்ளைகளை அலைக்கழிக்கிற வேளையிலே ஒரு பிள்ளை பழவூரைச் சேர்ந்தது. அதை அவர்கள் பெற்றோர்கள் தங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டார்கள். இங்கே இயேசுவின் தோட்டம் என்ற ஒரு ஆலயம், அந்த ஆலயத்துக்கு அவர்கள் செல்லக்கூடியவர்கள். ஒரு வல்லமையான ஊழியம், ஒரு மகிமையான ஊழியம். அங்கே அந்த பிள்ளை அவர்கள் அழைத்து கொண்டு வந்து இந்த அசுத்த ஆவியை, அது ஒரு ஏவுதலின் ஆவி, அதை வெளியேற்றிவிட வேண்டும் என்பதற்காக ஊழியர் எவ்வளவோ பிரயாசப்படுகிறார். ஆனால் ஒரு வல்லமையான மகிமையான ஊழியம் அங்கே நடந்து கொண்டு இருக்கிற வேளையில் ஒரு மாதமாயும் அந்த ஆவி அந்த பிள்ளையை விட்டு போக மாட்டேங்குது. மாதம் ஒரு மாதம் ஆச்சு. இங்கே பழவூரில் ஒரு பிள்ளை, 6 பிள்ளைகள் நாகர்கோவில் கண்காடியா பள்ளியில். இங்கே ஜெபம் பண்ண அந்த ஆவி இங்கே இருந்து நாகர்கோவிலுக்கு போயிடணும். அங்கே அவங்க யாரையாவது கூப்பிட்டு ஜெபம் பண்ணால் பழவூருக்கு வந்து இந்த ஆவி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கு.
அங்கே இருக்க தலைமை ஆசிரியர் ரொம்ப பொறுப்புள்ள பிள்ளைகள் மேல் ஒரு கருத்தனே உள்ள ஆசிரியர். பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்ட்டு அவர் ரொம்ப பரிதவித்துக்கிட்டு இருக்க வழியில் இந்த பழவூரில் இருக்க பிள்ளைய கூட்டிக் கொண்டு நாகர்கோவிலில் விடுங்க, ஒரே இடத்துல விடுங்க, அந்த ஆவியை கட்டுப்பிடிச்சிடலாம், அது எங்கே போகணுன்னு பார்ப்போம் அண்ணா அவர் ஒரு முடிவுக்கு தான் தோணினேன். இங்கே பழவூர் சபையில் இருக்கப்பட்ட அந்த ஊழியர் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாதம் அங்கே போகாமல் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு ஜெபம் பண்ணுவோம். அந்த ஆவி போகிறேன்னு வெளியே போயிடுது. ஆனால் போய் வெளியே நின்றுக்கிறது, உள்ள பிள்ளைக்குள்ளே போயிடுது. ஜெபம் பண்ணி, ஐயா நீங்கள் அவங்க ஸ்கூலுக்கு கூப்பிடுதாங்க, நாளைக்கு அவங்க கொண்டு விட்டுருங்க, பிள்ளைக்கு அந்த ஆவி போயிட்டுன்ட்டாங்க. யதார்த்தம் உண்மைதான். ஆனால் மறுநாள் காலையில், இது ஞாயிற்றுக்கிழமை சம்பவம் நடக்கு, ஞாயிற்றுக்கிழமை காலையில் எல்லாம் ரெடி முடிஞ்சு ஆராதனை காலையில் ஒழுங்கு பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் திங்கக்கிழமை காலையில் அந்த பிள்ளைக்கு தகப்பன் ஸ்கூலுக்கு போமான்னு புறப்பட சொன்னால் அந்த ஆவி என்னை ஒரே இடத்துல கொண்டு மொத்தமாட்டு ஆக்கி வெளியேற்றலன்னு நினைக்க நான் வரமாட்டேன், விளம்பே செய்யாது. அப்போ நான் வேலைக்கு போயிட்டு ஒரு அழுக்கு சாரம் அழுக்கு வேட்டி, ஏன்னா தோட்டத்து வேலை முடிஞ்சு மத்தியானம் சாப்பிட வரும்போது அந்த பையன்கிட்ட பிள்ளைய கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு வந்தியாப்பான்னு கேட்குறப்போ என்னத்தை சொல்லணுன்னா, அது நான் அங்கே போய் என்னை விரட்ட பார்க்க நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுது. நீங்கள் வந்து ஒரு ஜெபம் பண்ணுங்கன்னா அது போயிடும். கிறிஸ்துவின் வல்லமை வெளிப்படுகிறது. இந்த வல்லமை அவன்கிட்ட இருக்குன்னு ஒரு ஊழியக்காரன் தெரிஞ்சு அவர் என்கிட்ட, உங்களை பிசாசுகளை துரத்தலாலும் நோயாளிகளை குணப்படுத்தலாம், அதுக்கு வல்லமை உங்கள்கிட்ட இருக்குது. எப்பா நான் ஒரு சாதாரண கூலி வேலைக்காரன், தோட்டத்தில் வேலை பார்த்துருக்கேன். ஏற்ற வேலையை தேவனுக்கு சித்தமாக நாள் வாய்க்க பண்ணுவார். அதோட நான் முடிச்சு 5-6 மாதம் கழித்து தான் இந்த சம்பவம் நடக்கு. தேவன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். நீங்கள் வந்து ஒரு ஜெபம் பண்ணுங்கன்னா அது போயிடும். விசேஷமான ஒரு விசுவாசமுள்ள வார்த்தை.
எனக்கு எந்த விதமான அவிசுவாசம் இல்லாமல் அந்த வார்த்தை நிறைவேறும் போது நான் சாப்பிட்டுட்டு உடனே வாரப்பா அன்னைக்கு சாப்பிட்டுட்டு கையை கழுவி நிற்கும் போது அந்த சகோதரன் வீட்டுக்கு வந்துட்டார். அவரோட போய் அவர் வீட்டில் போய் இந்த இயேசுவின் தோட்டத்தில் ஒரு பிசாசை எப்படி துரத்துவாங்கிறத ஆசிரியர் வழியில் தான் மாணவன் போவான். அவர் படித்து கொடுத்த தானும் மாணவனும் படிச்சிருப்பான். அதே போல் நானும் அந்த வீட்டில் போய் எவ்வளவோ பிரயாசப்பட்டேன். போகிறேன்னு சொன்னால் போய் அடுக்கலைக்கு தான் நின்று கொண்டோம். அங்கே பிடிச்சி கொண்டாரு ரெண்டாவது வீட்டா அடுத்த வீட்டுக்குள்ளே போய் நின்று கொண்டோம். என்ன ஒரு வழியுமே போக மாட்டும் போது ஆவியானவர் அவருடைய வல்லமை வெளிப்படுகிறது. உன் கையை தூக்கிய தலையில் வையின்னு எனக்கு ஒரு கமாண்டி கட்டளை வருது. கையை தூக்கி தலையில் வச்சதோட சரி, எப்பா என்னை விட்டுரு விட்டுரு விட்டுருப்பான்னு என் தலை காயுது காந்துது தீயா எரிஞ்ச மாதிரி எரியுதுப்பா, என்னை நீ விட்டுருப்பா, நான் போயிடுவேன் போயிடுவேன், நான் எங்கேருந்து வந்தேன், என்னை யார் அனுப்புனா என்ன அப்படியே தன் வாயிலிருந்து அதை அப்படியே சொல்லி நான் போகிறேன்னு போயிட்டு ஆட்டோ வந்து நிற்கிறது. ஆட்டோவில் பேக்கெல்லாம் எடுத்து வைமா, ஸ்கூலுக்கு போகணும், அங்கே அப்பா நாட்டு ரெடி பண்ணி போது என்கிட்ட ஆவியான பேசுறாரு, நீ கூட போவாங்காரு. நான் அந்த அழுக்கு சாரணும், அழுக்கு வேட்டியோட அப்படியே ஆட்டோவில் ஏறிட்டு நாகர்கோவில் கண்காடியா பள்ளிக்கூடத்துக்கு போயாச்சு. அங்கே போய் மொத்தம் 7 பிள்ளைகள், இந்த பிள்ளை ஒன்று, 5 பிள்ளைகளும் அங்கே நிற்க, 5 பிள்ளைகளும் யாரெல்லாம் பாப்புன்னு கூப்பிட்டாச்சு. அது வந்து அப்படியே வரிசையாக உட்காந்துருக்கு. நான் ஒரு சேரில் உட்காந்துருக்கேன். அங்கே இருக்கப்பட்ட வார்டன் ஒரே ஒருவர் எனக்கு தெரியும், அவங்க பேர் ஜெயா. அப்போ அந்த அது ஒரு பிள்ளை சொல்லுது, அந்த பிள்ளை பேர் சுந்தரி. அந்த வார்டன் ஒருத்தர் சொல்கிறாங்க, இந்த சுந்தரி ரொம்ப வாய் பேசுவா. அப்படி சொன்ன உடனே அந்த உள்ளுக்கு இருக்க அசுத்த ஆவி அந்த ஏவது, ஏய் என்னை எப்படி நீ பேர சொல்லி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் அந்த சேரில் உட்காந்துருக்கேன். தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறது.
பழவூர் பையன்கிட்ட பேர் செல்வம், செல்வம் இப்போ பாருங்க, விரலை இப்படி நீட்டுவேன், அந்த பிள்ளை கீழே விழுந்துடும். விரலை நீட்டத்தான் இது பொத்துன்னு பிள்ளை கீழே விழுந்துட்டு. எனக்கே தேவனுடைய வல்லமை இவ்வளவு விசேஷமானதாக இருக்க, நம்ம விரலைத்தானே நீட்டணும், சொன்னபடி வார்த்தையின்படி அற்புதம் செய்துட்டாரே. அங்கே இருந்த அந்த 3 வார்டன்கள், இது என்னடா ஒரு காட்டு வேலைக்காரன் மாதிரி ஒரு கிழிஞ்ச சாரமும் சட்டையும் போட்டு வந்து நின்னான். இவனுக்கு மூலியமாக ஏன்னா அவங்க அநேக ஊழியக்காரங்க கூட்டி வந்து என்ன பார்த்துன்னு நடக்கலையா, இவன் வாரி அந்த வார்த்தையின்படி கீழே விழுந்துட்டேன் சொல்லி அவங்க 5 பிள்ளைகள் நிற்கி, இந்த பிள்ளை பழவூர்லேருந்து கூட்டிகிட்டு போன பிள்ளை ஒன்று 6, இன்னொரு பிள்ளை எங்கே, 7 பிள்ளை, இன்னொரு பிள்ளை என்ன எங்கே நான் கேட்குறப்போ அந்த பிள்ளை ரூமில் படுத்திருக்கு. ஏம்மா ரூமில் படுத்திருக்கு? அதை ஊமையும் செவிடுமாக்கி அந்த ஏவுதல் ஆவி போட்டுட்டு கூட்டிகிட்டு வாங்கம்மாண்ணா. 2 பிள்ளை 2 காலை பிடிச்சிருக்கு, 2 பிள்ளை 2 கையை பிடிச்சி தூக்கி கொண்டு அம்மனுக்கு அப்படியே படுக்கையில் படுத்திருக்கு. கிறிஸ்து இயேசுவின் வல்லமை அங்கே வெளிப்படுகிறது. அப்படியே சேர்க்கணும், அப்படி குனிஞ்சு அந்த பிள்ளை தலையில் கையை வச்சு அப்படியே ஜெபம் பண்ண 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 அப்படியே எழுந்திரிச்சு உட்காந்துட்டு, எழுந்திரிச்சு உட்கார்ந்த உடனே எனக்கு இந்த கழுதையின் மூலமாக உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தியிருக்கிற தேவன், நீர் இப்படிப்பட்ட தெய்வம். அது ஜெபம் பண்ணி, அதுக்கும் ஜெபம் பண்ணி பயப்படாதே, என்ன எந்த ஆவியும் உன்னை தொடராது என்று சொல்லி ஜெபம் பண்ணி எடுத்து வீட்டுக்கு வந்துட்டேன். ராத்திரி ஒரு 10 மணிக்கு எனக்கு ஃபோன் வருது. அதே பிள்ளை ஃபோன் போடுது, தாத்தா நான் நல்ல பூரணம் குணம் ஆகிட்டேன், உங்களுக்கு நன்றியை நன்றியை சர்வ வல்லமுள்ள கிறிஸ்து இயேசு நாமத்துக்கு செலுத்துமா, அவருடைய நாமத்தை தான் நான் உபயோகம் பண்ணினேன், அந்த நாமம் தான் உனக்கு விடுதலை பண்ணி அவருடைய வல்லமை வெளிப்பட்டிருக்க, அவருக்கு இந்த மகிமையை செலுத்துமா அப்படின்னு சொல்லி ஒரு 3 நாள் கழித்து உங்களுக்கு ஒரு உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி எல்லாரும் புது விடுதலை பெற்றுக்கொள்வோன்ட்டு ஒரு 3 நாள் கழித்து அங்கே போய் இந்த பிள்ளைகளெல்லாம் லீவு நாள், அதை லீவு நாள் பார்த்து போய் பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு, அதுக்கு உபவாசம்னா என்னென்னு தெரியாது, ஃபஸ்ட்டு என்ன என்னென்னு தெரியாது. உட்கார வச்சு ஒரு 2 மணி நேரம் கிறிஸ்துவின் இயேசுவின் அன்பு, அவருடைய வல்லமை, அவருடைய கிரியைகள், அவருடைய சத்தியங்களை அவர்கள் மத்தியிலே உபதேசித்து அந்த ஒரே நாள் அவருடைய வல்லமை வெளிப்பட்டது. பூரண சுகம். இது நடந்தது 2010வது வருடத்திலே நடந்து 15 வருடங்கள் ஆகிவிட்டது. இது ஏன் நான் இப்போ உங்கள் மத்தியிலே ஒரு சாட்சியாக பகிர்ந்து கொள்ளுதேன்னா, அது அந்த பிள்ளை இருந்த சபை ஒரு வலிமையான மகிமையான ஒரு ஊழியக்காரர் நடத்திக்கிற இருந்த சபை, பல ஒரு சபை. ஆனால் அவர் எனக்கு யாருங்கிறத வெளிப்படுத்தணும் அவருடைய சித்தம். நீ என் ஆலயத்திலே காத்திருக்க, நீ எந்த நேரம் எந்திரிச்சு எப்போ ஜோம் பண்ணுதை வைக்கங்கிறதே உனக்கே தெரியாமல் ஜோம் பண்ணுத, உனக்கு கொண்டான காரியங்கள் நடக்கு. ஆனால் நீ என்ன என்னுடைய வல்லமை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதில்ல. அதை எனக்கு வெளிப்படுத்த காண்டா ஒரு மாதமாட்டு அந்த ஆவி போகாமல் ஆண்டவர் நடத்திருக்கார். அவர் யாருங்கிறத நான் அறிஞ்சு இந்த கலை மூலமாக இந்த தேவனுடைய வல்லமை வெளிப்படுத்தது. என் சந்தோஷத்தில் தான் இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை மட்டும் பிரஸ்தாபப்படுத்தி கொண்டால் போதுமே, காசோ பணமே வேண்டாம். என் ஆண்டுடைய நாமம், அந்த வல்லமையோட நாமம் எனக்கு போதும். இப்போ நான் போயிட்டே இருக்கேன். அவர் என் கூட இருந்து அவர் செய்யக்கூடிய அற்புத நாடகங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நான் வெளிப்படுத்துகிறேன். நான் என்ன இல்லாமல் இதுக்கு முந்தைய ஒரு பதிவே போட்டிருந்தேன். அவனுடைய பெரிய காரியம் அதை படித்தா தேவனுக்கிட்ட போய் அவர் வார்த்தை கீழ்ப்படிஞ்சா யாருக்கிட்டையும் போக வேண்டாம், அவர் நமக்கு போதகர்.
அவர் நல்வழிகளை உணர்த்தி அறிவை புத்தியை போதித்து சீர்படுத்துகிற உபதேசம். அதை படிங்கன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். 7 பேர் மட்டும்தான் பார்த்துருக்காங்க, யாரும் பார்க்கல. எனக்கு அதை பற்றி என்னுடைய வேலையை நான் செய்தேன். ஏன்னா அவருக்கு யாருங்கிறது எனக்கு வெளிப்பட்டார். இந்த வலிமையை எனக்கு இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஊழியக்கார பையன் என்கிட்ட சொல்லியிருந்தது. அதை ஆண்டவர் வெளிப்படுத்தி காரியத்தை வாய்க்க பண்ணினார். இந்த வல்லமை எனக்கு மட்டும் பாத்தியப்பட்டதல்ல, எனக்கு மட்டும் சொந்தமல்ல, அனைவருக்கும் சொந்தமானது, அனைவருக்கும் பாத்தியப்பட்டது. அவருக்கு முன்பாக யாரெல்லாம் முழங்கால்களை முடங்கி தலைகளை தாழ்த்துகிறார்களோ அனைவருக்கும் பாத்தியப்பட்டது இந்த வல்லமை. இப்போ அங்கிருந்து இயேசுவின் தோட்டம் சபைக்குள்ளே தான் நான் இருந்தேன். இப்போ அதை விட்டு நான் சில காரணங்கள்னாலே என்னை தேவனை பிரித்து எடுத்தார். இப்போ என் சுயமாட்டு சுதந்திரமாட்டு அவரே வாயிலிருந்து எனக்கு என்ன வெளிப்படும் அதை மட்டும் வெளிப்படுத்திக்கிட்டு என் சொந்த காரியங்களை, சொந்த ஆலோசனை, சுயத்தை வெளிப்படுத்தாமல் தேவனுடைய வார்த்தை மட்டும், நாமத்தை மட்டுமே பிரஸ்தாபப்படுத்தி போய்கிட்டு இருக்கேன். என்ன நான் நல்லா வச்சிருக்காரு. அநேக சாட்சிகள் உங்கள் மத்தியிலே ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமையிலும் வெளிப்படுத்துவேன். அதை கேளுங்கள், அநேகருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டது நாகர்கோவில் கங்காடியா பள்ளியில். அதுவே இன்றைய தலைப்பு. தேவன் தாமே இந்த அடிமையோடு இருந்து வல்லமையை வெளிப்படுத்தினார். அவருக்கு முன்பாக உண்மையோடும் ஆவியோடும் பிதாவை தொழுதோடுகிற அனைவருக்கும் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென், ஆமென்.